RCB இன்னைக்கு ஒரு டீசெண்டான டார்கெட்டை எடுத்திருக்காங்க. இதை வச்சு பஞ்சாப்பை வீழ்த்தி கோப்பையை வின் பண்ணிடுவாங்களா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு RCB யோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு RCB க்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற மேட்ச்சில் பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னவே நமக்கு பக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. ஏன்னா பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணியிருந்தாலாவது ஈஸியாக அவங்க எவ்வளோ ஸ்கோர் அடிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்து சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் RCB தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்களா, எம்புட்டு ஸ்கோர் அடித்தாலும் பஞ்சாப் சேஸ் பண்ணிடுவாங்களே அப்படின்னு புலம்புற மாதிரி தான் இன்றைக்கி நிலமை வந்துருந்துச்சுங்க. சரி, இருந்தாலும் இன்றைக்கி RCB எப்படி பேட்டிங் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி, விராட் கோலியும் பிலிப் சால்ட்டும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஃபஸ்ட்டு ஓவர் நல்லா தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. பிலிப் சால்ட்டு 6 4ன்னு சொல்லிட்டு அடித்து ஃபஸ்ட்டு ஓவர்லேயே 13 ரன் எடுத்து பட்டையை கிளப்புனாங்க. சரி, இதே மாதிரி அடுத்தடுத்த ஓவர் கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தாங்க ரெண்டாவது ஓவரில் கைல் ஜெமிசன் வந்து சிக்ஸாக அடிக்கிறீங்க, உங்களோட விக்கெட்டை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிலிப் சால்ட்டோட விக்கெட் எடுத்து விட்டாரு. அதுலேயும் அந்த கேட்சை ஸ்ரேயஸ் ஐயர் தாங்க பிடிச்சாரு. அந்த கேட்சை பிடிச்சவனே கோப்பையவே கையில் பிடிச்ச மாதிரி ஸ்ரேயஸ் ஐயருக்கும் ஒரு ஃபீலிங்க. ஏன்னா அந்த கேட்சை பிடிச்சிட்டு மனுஷனுக்கு அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். சரி, ஃபஸ்ட்டு விக்கெட் போனால் என்னப்பா, கோலியும் மயங்க் அகர்வாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் டீசெண்டாக தாங்க இருந்துச்சு. பவர் பிளேயில் ஒரு டீசெண்டான ஸ்கோர் எடுத்துட்டாங்க. சரி, அப்படியே ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா பவர் பிளேக்கு அப்புறம் சாகலோட பால்ல மயங்க் அகர்வால் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஜத் பட்டிதார் வந்தாருங்க. வந்த மனுஷன் 2 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு ஸ்டார்டிங்லேயே நல்ல இன்னிங்ஸை பில்ட் பண்ணி கொண்டு போனார். சரி, கோலியும் பட்டிதாரும் அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கும் போது அப்போதாங்க கைல் ஜெமிஷனு நீங்கள் எப்போ அடிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து நான் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி ரஜத் பட்டிதாரை வேற தூக்கி போட்டாருங்க. அதுக்கப்புறம் RCB யோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் விராட் கோலி மேலே தாங்க இருந்துச்சு. விராட் கோலி எப்படியும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் அஸ்மத்துல்லா உமர் சாய் வந்து, இதை பாருங்க, விராட் கோலியோட விக்கெட் எடுக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன், நானே பவுலிங் போடுவேன், நானே கேட்சையும் பிடிப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு வேலையும் அவரே பண்ணி விராட் கோலியோட விக்கெட் எடுத்து விட்டாருங்க. அதுக்கப்புறம் லிவிங்ஸ்டன் ஜித்தேஷ் சர்மா என்னதான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாலும் அவங்களும் அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் என்னதான் விக்கெட் போனாலும் RCB கஷ்டப்பட்டு 200 ரன்னுக்கு மேலே எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க அர்ஷ்தீப் சிங் கடைசி ஒரு பவுலிங் போட வந்தவர், நான் அவ்வளோ ஈஸியாக RCB 200 ரன்னுக்கு மேலே எடுக்க விட்டுருவேனா, நான் எப்படி பவுலிங் போடுறேன் பாருங்கன்னு சொல்லி அந்த ஓவரில் மட்டும் மனுஷன் 1 இல்லை 2 இல்லை 3 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாருங்க. வெறும் 3 ரன்னு தான் வந்து விட்டு கொடுத்தாரு. இதனால RCB 20 ஓவர் முடிவில் 190 ரன்னு தான் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு மேட்சை மாற்ற போகிறது இந்த கடைசி ஓவராக தாங்க வந்து இருக்க போகுது. ஏன்னா கடைசி ஓவரில் அந்தளவுக்கு அர்ஷ்தீப் சிங் வந்து ரொம்பவே ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. இப்போ உள்ள நிலமையில பஞ்சாப் வந்து இந்த 190 ரன்னெல்லாம் ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆனால் இன்னைக்கு நம்மளுக்கு பிச்சை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, பேட்டிங்க்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து தெரியலங்க. பேட்டுக்கு வந்து பால் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால் இந்த ஒரு விஷயத்த RCB கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பவுலிங்கில் மாஸ் காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்களால இந்த மேட்சை வின் பண்ணி கப் அடிக்க முடியும். அதை விட்டுட்டு என்னப்பா பேட்டிங்கில் எப்படி ஆகிப்போச்சு, பவுலிங்கில் என்ன பண்ண போகிறோமோ அப்படின்னு RCB சுமாரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. பஞ்சாப் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணி கப்பை தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் RCB பவுலிங்கில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபைனல் மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.